பங்கார் கோட்டை இந்தியாவில் ராஜஸ்தான் மாநிலத்தில் ஆரவல்லி மலைகளின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது ஒரு பழங்கால கோட்டையாகும். இது உலகின் மிக திகிலூட்டும் இடங்களில் ஒன்றாகும். இன்றும் ஆய்வாளர்களுக்கும் பணியாளர்களுக்கும் மர்மமான இடமாக திகழ்கிறது. கோட்டையின் வரலாற்று பின்னணி: இரண்டாம் மன்னர் மந்தா சிங் தனது மூத்த மகன் மாதோ சிங்கிற்காக இந்த கோட்டையை ஆயிரத்தி ஐநூற்றி எழுவத்தி மூணில் கட்டியதாக சொல்லப்படுகிறது. அப்போது பங்கார் ஒரு சிறிய நகரமாக இருந்தது. ஆனால் கோட்டையின் சாபத்தால் நகரம் முழுவதுமாக வேரறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இங்கு இரண்டு பிரபலமான கதைகள் சொல்லப்படுகிறது. ஒன்று, சிங்கியா மந்திரவாதியின் கதை. பங்கார் கோட்டையிலிருந்து சில தூரத்தில் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரவாதி சிங்கியா வாழ்ந்தான். அவன் ராஜகுமாரி ரத்னாவதியின் அழகை கண்டு அவளை காதலித்ததாகவும், அவன் ரகசிய மந்திரத்தால் அவளை கைப்பற்ற முயன்றபோது ரத்னாவதி அவனை ஏமாற்றி அவன் சதி தோல்வியடைந்ததும் வகையில் ஒரு சூழ்ச்சி செய்கிறாள். அதனை குப்புற விழுந்த மந்திரவாதியின் கோட்டை மீது அதன் மக்கள் மீதும் சாபம் செல்கிறது. இந்த கோட்டை யாருடைய வசிப்பிடமாகவும் இருக்கக்கூடாது என்றும் மகிழ்ச்சியாகவும் இந்த ஊர் மாறாது என்றும் அந்த சாபம் இருந்தது. மற்றொரு கதைப்படி பங்காரில் ஒரு பழைய சிவன் கோயில் இருந்ததாகவும், கோட்டை கட்டும்போது அதன் மேல் இடங்களில் மிக உயரமாக அமைந்ததால் கோவிலின் கும்பம் பார்க்க முடியாத நிலை ஏற்பட்டதால் அந்த இடம் சாபமடைந்தது என்றது இன்னொரு முறை கூறப்படுகிறது. பங்கார் கோட்டையில் நடந்ததாக சொல்லப்படும் சம்பவங்களில் பயணிகள் மனதில் எப்போதும் திகிலையும் மர்மத்தையும் ஏற்படுத்துகிறது. கோட்டையின் சுற்றுப்புறங்களில் இரவு நேரத்தில் மர்மமான சத்தங்களும் இசை மற்றும் கதவுகள் திறப்பதாகவும் ஒலிகள் கேட்கப்படுவதாகவும் சிலர் கூறுகிறார்கள். இரவில் யாராவது கோட்டைக்குள் செல்ல முயன்றால் அவர்கள் திடீரென காணாமல் போவதாகவும் மற்றும் மர்மமான முறையில் இறந்து கிடப்பதாகவும் கூறப்படுகிறது. சில பயணிகள் திடீரென ஆவி போன்று ஏதோ ஒன்று பார்ப்பதாகவும் அதை பார்த்தவுடன் மூச்சு திணறல் ஏற்படுவதாகவும் கூறுகிறார்கள். அரசாங்கத்தின் தடை. இந்தியா தொல்பொருள் துறை பங்கார் கோட்டைக்கு இரவு நேரத்தில் யாரும் செல்லக்கூடாது என்று சட்டம் போட்டுள்ளது. பங்கார் கோட்டை அபாயகரமான இடம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பங்கார் கோட்டையின் மர்மம் இன்னும் தெரியாத புதிராகவே உள்ளது. இந்த இடம் உங்கள் மனசை திகிலூட்டுமா அல்லது இது வெறும் கற்பனையா? உங்கள் கருத்துக்களை கீழே பகிருங்கள். இதுபோல சுவாரஸ்யமான மற்றும் மர்மமான வீடியோக்களுக்கு தொடர்ந்து பார்க்க வேண்டும் என்றால் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.